உலகமெங்கிலும் இருந்து வந்து குவிந்திருக்கின்ற தமிழ் நெஞ்சங்களே, இது கனவுகள் நனவாகின்ற காலம். பாமரன் கண்ட கனவும் நினைவேறுகிறது. தமிழர்கள் வாழ்ந்ததை இன்றைக்கு மீண்டும் அதே நிலையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று காட்டுவதற்கு தளம் தேடிக்கொண்டிருந்தோம், வாய்ப்பு தேடிக்கொண்டிருந்தோம். வெளிநாடுகளுக்கு செல்லுகிற போதெல்லாம் எங்களை போன்றோரிடம் அங்கு வாழ்கின்ற தமிழர்கள் எங்களுக்கென்று ஒரு அமைப்பு கிடையாதா, எங்களுக்கென்று ஒரு பிரச்சனை என்றால் கேட்பதற்கு சரியான வழிமுறையின்றி தவிக்கிறோமே என்றெல்லாம் கேட்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பை கூட இங்கே தொடங்க வேண்டும் என்று பல இடங்களில் எங்களிடம் கேட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நம்முடைய டாக்டர் கலாநிதி வீராசாமி இங்கே முன்னின்று நடத்தி கொண்டிருக்கின்றார். அந்த தமிழர்களுடைய வேண்டுகோளை நிறைவேற்றுகின்ற அளவிற்கு இன்றைக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்றிருக்கின்ற தமிழ் இனத்தினுடைய விடிவெள்ளி, பெரியார், அண்ணா, கலைஞர் இல்லாத நேரத்தில் அவர்களுடைய உணர்வாய் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் தமிழர்களுக்கென்று, அயலகத்திலே வாழ்கிற தமிழர்களுக்கென்று ஒரு துறையினை உருவாக்கி அதற்கென ஒரு அமைச்சர், அதற்கென ஒரு வாரியத்தையும் ஏற்படுத்தி உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவது மட்டுமல்ல, உங்களை எல்லாம் ஒருங்கிணைக்கின்ற மிகப்பெரிய பணியில் ஈடுபட்டிருப்பதற்கு நாம் எல்லாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். தமிழன் உலகமெல்லாம் சென்றிருக்கிறான். தமிழன் செல்லாத நாடே இல்லை. இன்று நேற்று அல்ல, பண்டை காலத்தில் இருந்து சங்ககால இலக்கியங்கள் என்று சொல்லுகிறோமே, அந்த கால இடு குறியீடு இது என்று சொல்ல முடியாத காலத்திலிருந்து தமிழன் உலகின் பல நாடுகளுக்கு சென்றிருக்கிறான். என்னென்ன பொறுப்புகளோடு வாணிகனாய், விவேகியாய், வீரனாய், தூதுவனாய், பண்பாட்டுகளின் பிரதிநிதியாய், எங்கள் குலத்தின் பெருமைகள், எங்கள் இனத்தின் பெண்மை என்று எல்லா இடங்களிலும் வலம் வந்திருக்கின்றான் தமிழன். நட்புரிமையோடு பழகி இருக்கிறார்கள். நம்மை படித்தவர்களை வென்றிருக்கிறார்கள். நாடு கண்டிருக்கிறோம், நாடு வென்றிருக்கிறோம். ஆனால் நாடாளுகின்ற பேராசை இல்லாமல் பெருந்தன்மையோடு தமிழ்நாட்டுக்கு திரும்பி வந்த பெருந்தன்மை தமிழனுக்கு மட்டுமே தான் உண்டு. இப்படி சென்று திரும்பிய காலம் என்று ஒன்று இருந்ததற்கு மாறாக அங்கேயே இருக்கின்ற அளவிற்கு தமிழர்கள் புலம்பெயர்கின்ற காலம் ஒன்று வந்தது. ஆங்கிலேயர்களுடைய காலத்தில் ரப்பர் தோட்டங்களில், தேயிலை தோட்டங்களில், ஈய சுரங்கங்களில் கடுமையான பணிகளை செய்வதற்காக பல பேரை அழைத்து சென்றார்கள். இப்படி மெல்ல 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 காலச்சக்கரம் உருண்டோடி இன்றைக்கு கற்றவர்கள் உலகமெங்கிலும் வாழ்கிறார்கள். பெருமையோடு சொல்ல வேண்டுமென்றால் உலகின் மிக முக்கியமான பொறுப்புகளில் பல நாடுகளில் தமிழர்கள் இருக்கிறார்கள் என்று நாம் தலை நிமிர்ந்து சொல்லுகின்ற அளவிற்கு வாழுகின்ற நாட்டில் அந்த நாட்டின் தன்மைக்கேற்ப, அந்த நாட்டின் அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகளுக்கேற்ப இடையூறு இல்லாமல் அந்த நாட்டினுடைய மண்ணுக்கும் மரபுக்கும் மக்களுக்கும் இயைந்து வாழ்கின்ற பெருந்தன்மையும் பெருங்குணமும் தமிழனுக்கு உண்டு. அதனால்தான் நம்மை வரவேற்கிறார்கள். நம்முடைய அறிவு, நம்முடைய உழைப்பு, நம்முடைய பங்களிப்பு இத்தனையும் இன்றைக்கு உலக நாடுகளுக்கு தேவைப்படுகின்றன. ஒரு காலத்தில் அறிஞர் அண்ணா சொல்லுவார், தம்பி, கடல் நீர் ஏன் உப்பு கரிக்கிறது தெரியுமா? கடல் கடந்து வாழப்போன தமிழன் வடிக்கின்ற கண்ணீர் தான் கடல் நீர் உப்பு கரிப்பதற்கு காரணம் என்று சொல்வார். ஆனால் இன்றைக்கு கடல் கடந்து வாழச் செல்லுகின்ற உங்களுக்கு எந்த இடர் வந்தாலும் உடனே கரம் நீட்டி உங்களுக்கு துணை நிற்க தமிழ்நாடு அரசு தயாராக இருக்கிறது என்ற ஒரு அருமையான காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நான் இந்த அமர்வு குறித்து பேசுவதற்கு முன்னால் உணர்ச்சி பெருக்கில் ஒன்று இரண்டை சொல்ல வேண்டும். உங்களை இத்தனை பேரை, இத்தனை நாடுகளை சார்ந்தவர்களை ஒரு இடத்தில் காண்பது என்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. நான் இங்கிருந்து அரபு நாடுகளுக்கு வரலாம், அமெரிக்காவுக்கு செல்லலாம், லண்டனுக்கு செல்லலாம், பிரான்ஸ் நாட்டுக்கு செல்லலாம். ஆனால் இப்படி உலகமே வந்து ஒரு இடத்துல அமர்ந்திருக்கிற வாய்ப்பு என்பது அவ்வளவு சாதாரணமானதல்ல. இது சாதாரணமான மாநாடு அல்ல. ஏதோ வெளிநாடுகளிலிருந்து வந்திருக்கிறார்கள் என்பதல்ல. இது மாதிரி உலகமெங்கிலும் வாழக்கூடிய இனம் தமிழினம் என்பதை பறைசாற்றுகின்ற மாபெரும் இடம். ஒரு முறை நான் அரபு நாடுகளுக்கு சென்றிருந்த போது அங்கு நடைபெற்ற ஒரு கூட்டத்தில் என்னிடம் சொன்னார்கள். எனக்கு முன்னதாக பேசியவர் ஒரு கருத்தை சொன்னார். உங்களுக்கு பிரசவ வைராக்கியம் என்பது தெரிந்திருக்கும், மயான வைராக்கியம் என்பது என்ன என்று தெரியுமா என்றார். புதிதாக இருக்கிறதே என்று சொன்னேன். அவர் சொன்னார், எங்களோடு இங்கே பணியாற்ற வந்த தோழர்களில் யாராவது ஒருவர் திடீரென்று பிரிய நேர்ந்திருக்கும், இயற்கையின் காரணமாக மறைந்திருப்பார். அவரை உடனே ஊருக்கு அனுப்ப முடியாது, மாதங்கள் பல ஆகும் என்று சொல்வார்கள். சில பேருக்கு பொருளாதார நெருக்கடி, இருப்பதையெல்லாம் விற்று கடன் வாங்கி இங்கே வாழ வந்தவர்கள் இப்படி ஆகிவிட்டார்களே என்கிற போது பொருட்செலவிலே திரும்ப அனுப்ப முடியாமல் அவருடைய இறுதி சடங்குகளை செய்துவிட்டு அங்கே இருந்து திரும்புகிற நாங்கள் என்ன எண்ணுவோம் தெரியுமா? பிறந்தது ஒரு நாடு, குடும்பம் எங்கோ இருக்கிறது, பெற்றவர்கள், மனைவி, மக்கள் அத்தனை பேரும் எங்கோ, இங்கே அனாதையாக அந்நிய நாட்டு மண்ணில் யாருமே இல்லாமல் இறந்து போகிற அவலத்திற்காக வந்தோம், வேண்டாம் இந்த வேலை, ஊருக்கு போகலாம் என்று வந்து படுப்போம். மறுநாள் காலை எழுந்து எங்கள் சொந்த வேலையை மறுபடி பார்க்க ஆரம்பித்து விடுவோம். அது எங்களுடைய நிலை, எங்கள் தலையெழுத்து என்று சொன்னார்கள். இதை கேட்டபோது என்னுடைய மனம் கலங்கியது. அவர்கள் திரும்பி வர வேண்டும் என்று எண்ணியதற்கு காரணம் அவர்களுடைய கடைசி காலத்திலே உடலை கூட இங்கே இருக்கிற உறவினர்கள் பார்க்க முடியாத நிலை இருக்கிறதே என்று பதறினார்கள். ஆனால் இன்று இந்த துறை உருவாக்கப்பட்டதற்கு பின்னால் தமிழ்நாடு அரசில் அப்படி ஏதாவது நடக்கக்கூடாத அசம்பாவிதம் நடந்தால் அடுத்த 10வது நாளே அவர்கள் குடும்பத்திற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அத்தனையும் தமிழ்நாடு அரசாங்கம் செய்து கொண்டிருக்கின்றது. இந்த வாரியம் செய்து கொண்டிருக்கிறது. இதை நான் ஒரு உதாரணத்திற்காக மட்டுமே குறிப்பிடுகின்றேன். அது மட்டும் அல்ல, வெளிநாட்டிலே சிக்கி தவித்த தமிழர்களை இங்கே கொண்டு வருவதற்கு தமிழ்நாடு அரசு எடுத்துக்கொண்ட முயற்சிகள், உக்ரைன் நாட்டிலே மாணவர்கள் சிக்கி தவித்த போது, இஸ்ரேல் பாலஸ்தீனத்திலே தமிழர்கள் தவிக்கின்ற போது, எங்கெல்லாம் அவர்கள் பாதிக்கப்படுகிறார்களோ அவர்களெல்லாம் உடனடியே கொண்டு வந்து தமிழ்நாட்டில் தாய் வீட்டில் சேர்க்கின்ற பெரும் பொறுப்பை செய்து வருகிறோம். அத்தோடு நிற்கவில்லை. இப்படி ஆண்டுதோறும் அயலக தமிழர் தினம் என்று ஒரு மாபெரும் விழாவினை நடத்தி உங்களையெல்லாம் வரவழைத்து ஒன்று கூட வைத்து, இப்பொழுது நான் வெளியிலே பார்த்ததே 15 நாடுகளை சார்ந்த பிரதிநிதிகளை பார்த்து பரவசப்பட்டேன். இந்த விழாவிலே பங்கேற்பதில் நான் பெருமை அடைகிறேன் என்பதை விட மன நிறைவடைகின்றேன். தமிழனுடைய கீர்த்தி இன்றைக்கு உலகில் செழித்து வாழ்கிறது. அதில் குறிப்பாக இன்றைக்கு இலக்கியத்திலே பங்காற்றி கொண்டிருக்கின்றீர்கள் என்பதுதான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒரு காலத்தில் மலேசியாவிலிருந்து சிங்கப்பூர் பிரிகிறது. பிரிவதற்கு முன்னால் ஒன்று சேர்ந்திருந்த காலத்தில் ஒரு உதாரணத்திற்கு மட்டுமே சொல்கிறேன். அங்கே இருந்த சாதாரணமான கூலி பணியாளர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் இலக்கியம் படைத்திருக்கிறார்கள். பள்ளிக்கூடத்திற்கு செல்லுகிற வாய்ப்பில்லாதவர்கள் இலக்கியத்திலே தங்களுடைய பங்களிப்பை செலுத்தி இருக்கிறார்கள். இன்றைக்கு உலகின் இதோ இந்த மேடையில் இருக்கிற அறிஞர் பெருமக்கள், ஜெர்மனியிலிருந்து வந்த ஒருவர், ஜெர்மன் நாட்டை சார்ந்தவர், செந்தமிழிலே எங்களோடு உரையாடுவதை பார்க்கிற போது சிந்தையெல்லாம் சிலிர்க்கிறது. அமெரிக்காவிலிருந்து வந்திருக்கிறார்கள், ஓமன் நாட்டிலிருந்து வந்திருக்கிறார்கள், சிங்கப்பூர், அது சற்றேறக்குறைய தமிழ்நாடு என்று சொல்லுவதைப் போல தமிழர்கள் அங்கே நிறைந்து வாழ்கிறார்கள். உலகின் பல நாடுகளில் தமிழர்கள் என்று சொல்வதற்கு மாறாக எல்லா நாடுகளிலும் தமிழர்கள் இருக்கிறார்கள். அந்த நாட்டிற்கு வளம் சேர்க்கிறார்கள். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் இன்றைக்கு இந்தியாவிலே வேறு சில மொழிகள் இருக்கின்றன.
இந்தியாவில் ஆட்சி மொழியாக இருக்கிறது நிர்பந்தத்தின் காரணமாக, தந்திரத்தின் காரணமாக. ஆனால் யாருடைய வற்புறுத்தலும் வலியுறுத்தலும் இல்லாமல் உலகில் 6 நாடுகளில் ஆட்சி மொழியாக தமிழ் இருக்கிறது என்கிற பெருமை வேறு எந்த மொழிக்கும் கிடையாது. அந்த அளவிற்கு தமிழ் மொழியினுடைய சிறப்பினை உணர்ந்திருக்கின்றார்கள். பைபிளுக்கு அடுத்து உலகத்திலே அதிகமாக மொழிபெயர்க்கப்பட்ட நூல் திருக்குறள். திருக்குறள் தமிழனின் அடையாளம். தமிழ் மண்ணிலே இதுதான் நாங்கள் வாழ்ந்த முறை என்று சொல்லி காட்டியது. பிறப்பிலே உயர்வு தாழ்வு ஏற்ற இரக்கம் என்று சொன்னார்களே, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொல்லி எல்லோரையும் ஒன்றாக கருதியது மட்டுமில்லை, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று உலகத்திற்கு முதல் முதலாக சொன்ன இனம் தமிழினம். எல்லா ஊர்களும் என்னுடைய ஊர், இந்த மண்ணிலே பிறந்த அத்தனை பேரும் என் உறவினர் என்று சொல்லுகிற அந்த பாங்கு, அந்த பக்குவம், அந்த உறவு மனப்பான்மை, பிரிவு இல்லை, பேதமில்லை. மொழியால், இனத்தால், நிறத்தால், குணத்தால், பொருளாதாரத்தால் ஏற்றத்தாழ்வு இல்லை, எல்லோரும் என்னை சேர்ந்தவன் என்று சொல்லுகிற இந்த பண்பு நமக்கு இருக்கிறது என்கிற போது சிலிர்ப்பு ஏற்படுகிறது. நான் திருச்சி சிவா இங்கே பேசுகிறேன் என்று கருதாதீர்கள், நான் ஒரு தமிழனாக நின்று பேசுகிறேன். நம்மை இணைக்கிற பெரிய பாலம் தமிழ் என்ற நம்முடைய மொழி. இது நாம் வேண்டி விரும்பி பெற்றது அல்ல. இந்த தாய்க்கும் இந்த தந்தைக்கும் இந்த நாட்டிலே நான் பிறக்க வேண்டும் என்று வேண்டி கேட்டால் யாராவது பிறக்கிறோம்? இல்லை, இது எதிர்பாராமல் நிகழ்ந்தது. ஆனால் எதிர்பாராமல் நிகழ்கிற போது ஒரு பெருமை என்றால் அதை பாதுகாக்க வேண்டும் அல்லவா? வாழ்க்கையில் நல்லது கிடைப்பது சிரமம், அதை பாதுகாப்பது அதை விட சிரமம். அதுபோல நம்முடைய தாய்மொழியாக தமிழ் அமைந்திருக்கின்றது. இந்த தமிழின் மேன்மை, தமிழின் தொன்மை, யாருக்கும் இல்லாத வளம் நிறைந்த இந்த மொழி எத்தனை வாரி வழங்கி இருக்கிறது. அரசியல் மாற்றங்களுக்கு காரணமாக தமிழ் புலவர்கள் இருந்திருக்கிறார்கள். பண்பாட்டு வளர்ச்சிக்கு காரணமாக தமிழ் இருந்திருக்கிறது. நட்பு மலர்வதற்கு தமிழ் காரணமாக இருந்திருக்கிறது. உறவுகள் பரந்து விரிவதற்கு தமிழ் காரணமாக இருந்திருக்கிறது. இலக்கியங்கள், நாடகங்கள், இலக்கியத்தின் ஒரு கூறு நாடகம், என்னென்னவோ சொல்லியிருக்கிறோம். அந்த காலத்தில் சிலப்பதிகாரம் தொடங்கி, அதற்கு முன்பாக திருக்குறள், அதற்கு முன்பாக தொல்காப்பியம். தமிழுக்கு இலக்கணம் முதல் முதலாக எழுதியது 2500 ஆண்டுகளுக்கு முன்னால் தொல்காப்பியர். நான் ஒரு சின்ன தகவலுக்காக மட்டுமே சொல்கிறேன். அறிஞர் பெருமக்கள் இங்கே நிறைந்திருக்கிறீர்கள், எதிரேயும் மேடையிலேயும். 2500 ஆண்டுகளுக்கு முன்னால் மனிதன் எப்படி வாழ்ந்தான், உலகின் பல இனங்கள் எப்படி இருந்தன என்று பார்க்கிற போது பகுத்தறிவு இல்லாதவர்களாக இருந்திருக்கிறார்கள், நாகரிகம் வளராமல் இருந்திருக்கிறார்கள், காட்டுமிராண்டித்தனத்தோடு சில நாடுகளில் இருந்திருக்கிறார்கள். ஆனால் அந்த காலத்தில் மொழிக்கு இலக்கணம் எழுதுகிற இனமாக தமிழினம் இருந்திருக்கின்றது.
கலை உண்டு நம்மிடம், இலக்கியம் உண்டு நம்மிடம். கலையும் இலக்கியமும் நம்மை நேசத்தோடு மனிதத்தன்மையோடு கொண்டு செலுத்தி கொண்டிருக்கிறது என்றெல்லாம் பேசுகிறோம். இதெல்லாம் நடந்த கதை, பண்டைய கதை. ஏன் பேசுகிறாய் என்று கேட்பார்கள் சில பேர். பேசினால் வாழ்ந்தது தெரிந்துவிடும், வாழ்ந்தது தெரிந்தால் இருந்தது தெரிந்துவிடும், இருந்தது தெரிந்தால் பறிகொடுத்ததும் தெரிந்துவிடும், பறிகொடுத்தது தெரிந்தால் யார் பறித்தார்கள் என்பதும் தெரியும். யார் பறித்தார்கள் என்கிற போது இனி பறி கொடுக்காமல் இருக்க எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்பதும் தெரியும் என்ற காரணத்தால் பழையதை பேசாதே, வரலாறை சொல்லாதே என்கிறார்கள். சொல்லுவோம், சொல்லிக்கொண்டே இருப்போம். தமிழை புதுப்பித்துக் கொண்டே இருப்போம். தமிழினுடைய செழுமை, தமிழ் எந்த அளவிற்கு தொண்டாற்றி இருக்கிறது. இந்த நாடு படையெடுப்புகளுக்கு ஆளானது. அரசியல் அதிகார படையெடுப்பு, பண்பாட்டு படையெடுப்பு, கலாச்சார படையெடுப்பு, மொழி படையெடுப்பு எல்லாவற்றையும் முறியடித்து நிமிர்ந்து நின்ற இனத்தை சார்ந்தவர்கள் இதோ இந்த அரங்கிலே கூடியிருக்கிறோம். நாமளும் இங்கே நிறைய பேர் கூடியிருக்கிறோம். இந்த அறிஞர் பெருமக்கள் இங்கே கருத்துரை ஆற்ற இருக்கிறார்கள். நான் இதில் சிறப்பு விருந்தினராக தலைமை உரை ஆற்றுகின்ற பொறுப்போடு தான் நிற்கின்றேன். நானும் இதில் பங்கேற்கிற ஒருவனாக இருக்கலாம். ஆனால் இன்று என் கடமை இவர்களை வாழ்த்துவது, இவர்களை வரவேற்பது, உங்களை பார்த்து எல்லோரையும் போல் நானும் மகிழ்ச்சி அடைவது. என் வாழ்வின் முக்கியமான மகிழ்ச்சியான நாள்களில் இன்று ஒரு நாள். என்ன காரணம்? எது எனக்கு புதிதாக கிடைத்தது? எது எனக்கு அரிதாக இன்றைக்கு கிடைத்தது? நான் இவ்வளவு பரவசப்படுகிறது, மகிழ்ச்சி அடைவது என்கிறீர்களா? என்ன கிடைத்தது? உலகமெங்கிலும் வாழ்கிற என் தமிழ் சொந்தங்களை இதோ இந்த மன்றத்திலே நான் காண்கிறேன். மகிழ்ச்சியோடு வந்து நிற்கிற அவர்கள் முகங்களை காணுகிறேன். நாங்கள் எல்லாம் நிறைவாக இருக்கிறோம் என்று சொல்வதை செவியார நான் கேட்கிறேன். பஞ்சத்திலே வாழ்கிறோம், பசியிலே துடிக்கிறோம் என்ற அந்த காலமெல்லாம் போய்விட்டது. உலகை உய்வித்துக் கொண்டிருக்கிறோம் என்கிற தமிழ் கூட்டம் இதோ இங்கே வந்து நிறைந்திருக்கிறது. அத்தோடு எங்கள் தேவைகள் நிறைவேறின என்பதோடு இல்லாமல் தமிழை வளர்க்கிறீர்கள், தமிழ் இலக்கியத்திற்கு பங்களிக்கின்றீர்கள், ஆங்காங்கே நிகழ்ச்சிகள் பல நடத்தி அதன் மூலமாக நிறைய செய்கிறீர்கள். நான் இப்போது சார்ஜா சென்றிருந்த பொழுது அங்கு நடைபெற்ற புகழ்பெற்ற புத்தக கண்காட்சியில் 2 நூல்களை நான் வெளியிட்டேன். 2 பெண்கள் எழுதிய நூல். அந்த பெண்கள் எழுதிய அந்த நூல்களை நான் பின்னாலே படித்து கூட பார்த்தேன். ஜெசிலா பானு என்ற ஒருவரும் ஹேமா என்ற ஒருவரும், அதை கடந்து பல்வேறு தோழர்கள் பல நூல்கள் அவர்கள் கொடுத்ததையெல்லாம் மீண்டும் வந்து படிக்கிறோம். எங்கள் வேலை என்ன? பயண நேரங்களில் படிப்பது, ஓய்வு நேரங்களில் படிப்பது. இப்போது கூட பேராசிரியர் டாக்டர் சொக்கலிங்கம் என்பவர் என்னை அந்த இடத்திலே வந்து சந்தித்தார். நான் வெளியிலே இருக்கிற போது வேத காலத்திலே இருந்து மருத்துவம் எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, தமிழன் எதையெல்லாம் சிறந்து விளங்கினான் என்பதுடைய நூலை கொடுத்து நீங்கள் படிக்க வேண்டும் என்று சொன்னார். படிப்பதற்குத்தானே எழுதுகிறோம்.
நான் வாங்குகிற போதே தலைப்பையும் பார்த்தேன், நூல் ஆசிரியரையும் பார்த்தேன். இப்பொழுது மறக்காமல் அதை இந்த இடத்திலே சொல்லியிருக்கிறேன். நான் சந்தித்தது இந்த அரங்கத்திற்கு வெளியே. ஆனால் அவருடைய படைப்பை பார்த்தபோது அது எவ்வளவு முக்கியத்துவம் என்று உணர்ந்த காரணத்தினால் இந்த மன்றத்தில் உங்கள் அத்தனை பேருக்கு முன்னால் சொல்கிறேன், பேராசிரியர் சொக்கலிங்கம் பிரகாசம் என்பது அவருடைய பெயர். சரியாக இருக்கும் என்று தான் நான் நம்புகிறேன். என் கவனம் எப்பொழுதும், நினைவு எப்பொழுதும் மாறுவதே இல்லை. அப்படி நிறைய பேர் நூல்கள் தருகிறார்கள். எத்தனை எழுதி கொட்டி குவித்திருக்கிறார்கள். கவிதைகள், கட்டுரைகள், கதைகள், புதினங்கள், இப்படி தமிழ்நாட்டை விட அதிகமாக நீங்கள் தான் தருகிறீர்கள். ஒன்று மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். இது தமிழ்நாடு. தமிழ்நாடு இருப்பது இந்திய திருநாட்டில். இங்கே தமிழை காக்க போராடி கொண்டிருக்கிறோம். நீங்கள் உலகமெங்கிலும் தமிழை வளர்த்து கொண்டிருக்கிறீர்கள், தமிழை காத்து கொண்டிருக்கிறீர்கள், தமிழ் வளர்க்க படைப்புகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த மகிழ்ச்சியில், அந்த மன நிறைவில் இன்னும் செல்ல வேண்டிய தூரம் நிறைய இருக்கிறது. நாம் பதிக்க வேண்டிய முத்திரைகள் ஏராளம் இருக்கின்றன. அதற்கு ஏற்றவாறு இன்றைக்கு தமிழ்நாட்டிலே தமிழா கொண்ட ஒரு முதலமைச்சர் இருக்கிறார். தமிழாய்ந்த தமிழ் மகன்தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சாய் வருதல் வேண்டும் என்று பாவேந்தர் பாரதிதாசன் சொன்னது இன்றைக்கு நடைமுறைக்கு வந்திருக்கிறது. அண்ணா கலைஞர் அடியொற்றி தமிழ் அறிஞர்களை பாதுகாக்க உலகமெங்கிலும் வாழ்கின்ற தமிழர்களை ஒரு தாய்க்கோழியாக இருந்து அரவணைக்கின்ற ஒரு முதலமைச்சர் நமக்கு கிடைத்திருக்கிறார். அப்படி ஒரு அரசு கிடைத்திருக்கிறது. அவர் நினைத்ததை செயலாற்றுகிற ஒரு அமைச்சரும் கிடைத்திருக்கிறார். இது பொற்காலம். நான் தொடக்கத்தில் சொன்னதை போல் கனவுகள் நனவாகின்ற காலம், வரவேற்கின்ற காலம், ஒளிமயமான எதிர்காலம். வரவேற்க தயாராவோம். நன்றி, வணக்கம்.